அத்திக்கடவு – அவினாசி திட்டத்தை யார் பார்க்கிறார்களோ அவர்களிடத்தில் பேசி அவர்களுடைய கன்கரன்ஸோடு தான் அந்த வேலைகளை செய்ய வேண்டும் என்று நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். எனவே இன்றைக்கு தேதியில் எடுத்தால் எல்லா வேலைகளும் சுத்தமாக முடிக்கப்பட்டிருக்கு. ஏன் உடனே திறக்கக்கூடாது என்று விவசாயிகள் ஒன்றாம் தேதி அவர்கள் அந்த ஒரு அரசாங்கத்திற்கு கவனத்திற்கு எடுத்துக்கொண்டு வருவதற்காக ஒரு போராட்டம் நடத்துவதாக இருந்தார்கள். அவர்களுக்கு இந்த உண்மை நிலைமை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாம் காத்திருப்பதற்கு காரணம், ஆற்றிலே தண்ணீர் நூத்தி அறுபது கன அடி மட்டும்தான் இப்பொழுது வருகிறது. நானூறு கன அடி தண்ணீர் வந்தால் மட்டும்தான் நாம் இந்த அத்திக்கடவு திட்டத்திற்கு தண்ணீர் எடுக்க முடியும். ஏன்னா அப்பதான் வந்து மற்ற விவசாயிகளுக்கு அதில் ஒரு பாதுகாப்பு, அது அப்படித்தான் அவர்களுக்கு ஒரு ஒப்புதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே என்றைக்கு நானூறு கன அடியை தொடுகிறதோ அன்றைக்கு இது உடனடியாக இந்த பணியை துவக்கி வைப்பதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவர் தயாராக இருக்கிறார்கள். எனவே அந்த சூழ்நிலையிலே கண்டிப்பாக துவக்கப்படும். துவக்கப்பட்டு எல்லா குளங்களுக்கும் தண்ணீர் தொடர்ச்சியாக போவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே யாருனாலையும், அரசனாலேயோ அதிகாரிகள்னாலேயோ மற்ற யாருனாலையும் இதற்கு இந்த தாமதத்திற்கு காரணம் அல்ல. அவங்களால இது நிற்கலை. தண்ணீர் இல்லாத காரணத்தால் அதை தள்ளி போட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. இன்னைக்கு நூற்றி அறுபது கன அடி தான் வருகிறது என்று சொன்னால் அது கூட சீப்பேஜ் வாட்டர் தான். அது வந்து போதிய அளவுக்கு அதெல்லாம் பத்தாது. எனவே நானூறு கன அடி தண்ணீர் அதில் வந்ததுன்னா கண்டிப்பாக முழுமையாக இந்த குளங்கள் அத்தனையும் நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே என்றைக்கு அந்த தண்ணீர் வருகிறதோ அன்றைக்கே துவக்குவதற்கான ஏற்பாட்டை கண்டிப்பாக அரசாங்கம் செய்யும். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் என்னை பார்க்குற போலாம் கேட்பார், என்னாச்சு என்னாச்சுன்ட்டு. அவருக்கு இந்த நிலைமைகள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே விவசாயிகள் அந்த ஒன்றாம் தேதி இருக்கிற அந்த கவன ஈர்ப்பு என்பது அரசாங்கத்தினுடைய கவனத்திலே முழுசாக இருக்கிறதுனால கண் கண்டிப்பாக அவங்க கைவிட்டு நம்புறோம். இதை பொறுத்தவரையிலும் அத்திக்கடவை பொறுத்தவரையிலும் ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
நூறு நூறு சதவீதம் எல்லாமே சோதனை மட்டும் முழுமையா முடிஞ்சுச்சு.
எல்லா சோதனை ஓட்டம் முடிச்சாச்சு, எல்லா பணிகளும் முடிச்சாச்சு.
சிறு சிறு பிரச்சனைகள்
இல்லை, சிறு சிறு பிரச்சனைகள் இப்பொழுது இப்போ எல்லாம் வேலை முடிச்ச பின்னாடி யாராச்சும் போய் உடைச்சிடுறாங்க. அதுக்கு தான் இப்போ கலெக்டர் வந்து அந்தந்த துறைகளுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கறது. இவங்களை வந்து கன்சல்ட் பண்ணாமல் அங்கே எந்த வேலையும் பண்ணக்கூடாது, இவங்களுடைய நாலேஜோட பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஏற்பாட்டை செய்கிறாங்க.
உபரி நீர் வரும்போது மட்டுமே இந்த
கண்டிப்பாக அது வந்து ஏற்கனவே இருக்கிற ஒப்பந்தம். உபரி நீர் வருகிற பொழுது மட்டும்தான் இது பயன்படுத்தப்படும். அதுவும் ஒரு ஆண்டுக்கு எழுபது நாள் தான் அது பயன்படுத்தப்படும். இதுதான் ஏற்கனவே இருக்கிற ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தப்படி அது நடக்கும்.
இல்ல, அவங்க விவசாயிகள் என்ன சொல்றாங்க, அணை நிரம்பி உபரி நீர் வரும், இதுக்காக திறந்து விடக்கூடாது. அணை நிரம்பி தான் இது வந்து திட்டம் கிடையாது. அணை நிரம்பினா தான்.
இல்லை, ஏற்கனவே ஏற்கனவே அந்த ஒப்பந்தத்தில் அவங்க என்ன போட்டிருக்காங்களோ, அந்த கண்டிஷன்ஸ் என்ன போட்டிருக்காங்களோ அந்த கண்டிஷன் எல்லளவும் மீறப்படாமல் அந்த பணி நடக்கும் நடக்கும்.
அடுத்து இந்த சிப்காட்ல இசிடிபி மந்த்துக்கு முன்னாடியே வந்து இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல.
நான் இது வேற ஒன்று சொல்லணும்னு நான் சொல்லிடுறேன், அப்புறம் போங்க. கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால அப்புறம். இப்போ முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் நிறைய பணிகளை துவக்கி வைத்திருக்கிறார்கள். அதில் மின்சார வாரியத்துடைய சார்பாக பல பணிகள் துவக்கப்பட்டிருக்கிறது நம்முடைய மாவட்டத்தில். அது ஏறத்தாழ ஐம்பது கோடியே எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கு உண்டான பணிகள் செய்யப்பட்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு தையல் இயந்திரம் போன்ற கருவிகள் கொடுப்பதற்காக ஏறத்தாழ நாலு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது. எண்பத்தி ஒரு பேருக்கு இது கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்து சில பேருக்கு நேரடியாக கொடுத்து விட்டோம். மற்றவர்களுக்கெல்லாம் அவர்கள் அந்தந்த அலுவலகத்தில் சொல்லி சொல்லி அதற்கான ஏற்பாட்டை செய்து ஒரு நாற்பது கோடி ரூபாய் உடனடியாக பணத்தை ஒதுக்கி ரெண்டே நாளில் பணத்தை ஒதுக்கி உதயநிதி அவர்களை நேரடியாக இங்கே வந்து அந்த உத்தரவை பொதுமக்கள் முன்னிலையிலே அந்த உத்தரவை வெளியிட்டார்கள், அரசு ஆணையை வெளியிட்டார்கள். இந்த நாற்பது கோடி ரூபாய் ஒரு பொது சுத்திகரிப்பு நிலையம், காமன் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் போடுவதற்காக அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போது ஒரு கன்சல்டன்ட் வச்சு இருக்கிறதுக்குள்ளேயே ஒரு ஹையஸ்ட் ஃபெசிலிட்டிஸோட டெக்னாலஜியோட அந்த பணியை துவக்குவதற்காக முடிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த ஸ்டடி இப்போ போயிட்டு இருக்கு. விரைவாக அந்த பணி துவக்கப்படும். ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே வந்து லெதர் சம்மந்தப்பட்ட தொழிற்சாலைகள், தோல் தொழிற்சாலைகள் அவைகள் இருந்து அத்தனையும் மூடப்பட்டிருக்கிறது. அதற்காக ஒரு காமன் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இருந்தது. அதையும் இப்பொழுது எடுத்து நாம் ஒரு பயன்பாட்டுக்கு கொண்டு வரலாம் என்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது அந்த நிலம் எடுப்பது அதில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல் இருக்கிற காரணத்தால் அதையும் பேசி எடுப்பதற்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் டெக்ஸ்டைல் இதை பொறுத்தவரையிலும் ஒரு ஒன்பது கம்பெனிகள் பயன்படுத்துகிற ஒரு பொது சுத்திகரிப்பு நிலையம், அதையும் ஒழுங்கு செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சுத்திகரிப்பு நிலையங்கள் முழுவதும் நம்முடைய பயன்பாட்டிற்கு வருகிற பொழுது அங்கே இருக்கிற அத்தனை தொழிற்சாலைகளுக்கு இருந்து வருகிற கழிவு நீரை சுத்திகரித்து அவர்களுக்கே திருப்பி கொடுப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். அது அல்லாமல் நிலத்தடி நீரையும் எடுத்து சுத்தம் செய்து ஏற்கனவே பாதிக்கப்பட்டது.
ஏறத்தாழ ஒரு பத்து பதினைந்து ஆண்டு காலமாக கடுமையாக பாதிக்கப்பட்ட அந்த தண்ணீரையும் நிலத்தடி நீரையும் எடுத்து சுத்தம் செய்து அதை ரீசர்க்குலேட் பண்ணுறது அல்லது வந்து அதை வந்து ரிவரில் அங்கே இருக்கிற கெனாலில் விடுறது, அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனை, அந்த டெக்ஸ்டைலில் இருக்கிற அந்த சுத்திகரிப்பு நிலையத்தில் சில லீக்கேஜஸ் இருக்கிறது, அதை பார்க்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தனித்தனியாக ட்ரீட்மெண்ட் பிளான்ட் வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நேரடியாக பார்த்து அந்த கம்பெனி தண்ணீரை வெளியில விட்டாலோ அல்லது அந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட் சரியாக இல்லாமல் இருந்தாலோ அவர்களுக்கு சொல்லப்படுகிறது, அவர்கள் ஒழுங்கு செய்கிறார்கள். இந்த பொது சுத்திகரிப்பு நிலையத்தை பொறுத்தவரை ஒரு சில குறைபாடுகள் இருப்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அது உண்மை என்று கருதுகிறேன். அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரடியாக பார்த்து அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஏற்பாடு செய்து கொண்டார்.
நிறுவனங்கள்
அதாவது மற்ற பிரச்சனைகளை எடுக்கிற பொழுது ஒரு கம்பெனி இதுல ஏறத்தாழ ஒன்பது இன்வால்வ் ஆகிறது. இதுல யாரோ ஒருத்தர் சரியா செய்யலைங்கிறதுக்காக எல்லாரும் பாதிக்கப்பட்டக்கூடாது. தொழிலாளிகள் அங்கு இருக்கிறார்கள், அவர்களை பார்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இருக்கிறது. எனவே நாங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது, இப்ப மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் நாங்கள் சொல்லி இருப்பது, அந்த பொது சுத்திகரிப்பு நிலையத்தில் என்ன குறைபாடு, அந்த குறைபாடு இருந்தால் இந்த பணிகளை நிறுத்தி அந்த வேலைகளை முடித்து அதை ரிப்பேர் பண்ணிட்டு அப்புறமேல் வந்து நீங்க உங்க பணிகளை துவக்குங்கள் என்று கேட்கலாம் என்று இருக்கிறோம். எனவே அந்த வகையிலே தான் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது ஒழிய, இது ஒரு தனி இண்டஸ்ட்ரியா இருந்தால் அது வேற விஷயம். நிறைய கம் கம்பைனா இருக்கும் பொழுது எல்லாரும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதும், அந்த ஒன்பது இண்டஸ்ட்ரி பற்றி கவலை இல்லை, அந்த ஒன்பதுல வேலை செய்கிற பல்லாயிரக்கணக்கானவுடைய தொழிலாளிகளுடைய நலனை நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு அக்கறை இருக்கிறது. ஆனால் இத்தனை ஆண்டு காலமாக இருந்த அதை நாங்கள் அன்ன இன்னும் ஒரு ஓராண்டு காலத்திற்குள் முழுசா நிலத்தடி நீரையும் ஒழுங்கு பண்ணி இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனையே இல்லைங்கிற ஒரு நிலைமையை உருவாக்க முடியும். அதற்கு எங்களுடைய வேண்டுகோள், யாராக இருந்தாலும், விவசாயிகளாக இருந்தாலும் சரி, அல்லது அதில் இருக்கிற மற்ற வரக்கூடிய பொது சேவையை எடுத்துக்கொண்டு வரக்கூடியவர்களாக இருந்தாலும் இதில் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பது. ஏன்னா நாங்களும் மனுஷன்தான், நாங்களும் டிஸ்கரேஜ் ஆயிடுறோம். தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது அதை சரி செய்யறது கொஞ்சம் டைம் தேவை. எனவே அது ஒரு டிஸ்கரேஜ் ஆயிடுது, போ மறுபடியும் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமே வராமல் போயிடுது. அதனால எல்லாரும் சேர்ந்து தான் அதை பண்ணணும், ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டும் அதை வந்து ஒழுங்காக பார்த்துக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள். அதை ஒழுங்காக பார்த்துக்கணும். இல்லை, என்ன படத்தை எடுக்கிறது குளறுபடி?
அங்க
ஒரு குளறுபடியும் கிடையாதுங்க.
பட்டா சிட்டா கிடைக்க மாட்டேங்குது, பட்டா சிட்டா எடுக்க முடியல,
ஏன் எடுக்க முடியலன்னு கேட்குறேன்.
அது வந்து இதுல சர்வே நம்பர்லாம் சார் ஜீரோ வேல்யூவேஷன் போட்டு முப்பது ஆண்டு காலம் நாற்பது ஆண்டு
ப்ராசஸ்.
அது அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
அது கேட்குறாங்க. அப்போ கொடுக்கும்போது ஃபைல் அது வேணும்.
அது அது வந்து அந்த கிளியரன்ஸ் எல்லாம் இருந்தால் தான் கொடுப்பாங்க. இப்போ லே அவுட் வந்து அப்ரூவலுக்கு தான் வந்து இந்த டைம் கொடுத்துருந்தது. இது வந்து ஒரு தடவை இல்லை, ரெண்டு மூணு தடவை அவங்களுக்கு டைம் கொடுத்தாச்சு. இது சொல்லி லாஸ்ட் சான்ஸ் இதுதான் சொல்லி கொடுத்தோம். அந்த லே அவுட்டில் ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, வாங்கியிருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி வாங்கியிருந்தாங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு சான்று இருந்தால் போதும். அவங்க எந்த நேரம் வேணாலும் வந்து ரெகுலைஸ் பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் பில்டிங்க்கு வந்து பிளானிங் பர்மிஷன் வாங்கிக்கலாம், அதுக்கு எந்த தடையும் கிடையாது. ஆனால் லே அவுட்டை வந்து ரெகுலைஸ் பண்ணுறதுக்கு அந்த லே அவுட் போட்டவர் நேரடியாக வர்றதானாக்க அவருக்கு அந்த காலக்கெடு இன்னையோட முடிஞ்சு போச்சு. எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னு சொன்னால் அப்புறம் அதை பற்றி கவலையப்படாமல் இருந்தாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்?
சார், இந்த மூணு மாசமா இந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கிறதுனால மறுபடியும் அதை பட்டாசு இல்லாம அப்ரூவல் போக முடியல.
மூணாவது.
இல்லை, அது வந்து அவ்வளோ அந்த மாதிரி தடை இருக்கிற மாதிரி ஒருத்தருமே எங்களுக்கு வந்து சொல்லவே இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அந்த சங்கங்களை வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். இதுவரையிலும் யாருமே வந்து சொல்லலை. சில சிலதெல்லாம் வந்து ஓஎஸ்ஆர் விடுறதுல இருக்கிற பிரச்சனையை சொன்னாங்க, அதெல்லாம் சால்வ் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாம் ஒரு முப்பது நாற்பது பிரச்சனைகளுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு தீர்வை கொடுத்துருக்கோம். அதனால் இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து அது சொல்லலை.